நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். என்னப்பா தம்பி கையில் ஒரு பேப்பர் வச்சிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, புதிய ஒரு திராவிட கட்சி துவக்கம். புதிய ஒரு திராவிட கட்சி துவங்கியிருக்காங்க. அந்த திராவிட கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடுது. அந்த திராவிட கட்சியினுடைய கொள்கை கொண்டகடலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஸோ அவங்களுடைய விஷயங்களை சில விஷயங்களை பேச விரும்புகிறேன். இது டைம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. சரி, கொஞ்சம் ஃபன்னான மேட்டர் கூட உங்களுக்கு இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. கட்சியின் பெயர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புதிய திராவிட கட்சி இல்லையா? பகுஜன் திராவிட கட்சி. என்னப்பா பகுஜன் சமாஜ்வாடின்னு சொல்லுவாங்க, அதனால பகுஜன் திராவிட கட்சி அப்படின்னு சொல்றீங்கன்னா, யானை வேஷம் போட்டா குலைக்கணும், கரடி வேஷம் போட்டா அப்படி பண்ணணும், நாய் வேஷம் போட்டா குலைக்கணும்னு சொல்லுவாங்களா? அது மாதிரிக்கா வந்துட்டாங்க. பகுஜன் திராவிட கட்சி, கட்சியின் பெயர் சரிதானா? இந்த கட்சி தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜீவன் சிங் அப்படின்றவர் இருக்கார். ஜீவன் சிங் எங்க இருக்குன்னா புது டெல்லி, டெல்லியில இருந்து இருக்காப்ல. அப்ப நேஷனல் பார்ட்டி மே பகுஜன் திராவிட கட்சி மே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. பகுஜன் சமாஜ்வாடி அப்படின்றது தான் இந்த பேர்ல வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இவங்க சத்தம் இல்லாம தமிழகத்துல எல்லா தேர்தல்களையும் போட்டியிடுறாங்க. நாம தான் சொல்லிட்டு தர்றோம், நாங்க தனித்து நிற்கிறோம், கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ஆம் ஆத்மிக்கு தனியாக தான் நிற்கிறாங்க. கூட்டணி எல்லாம் வைக்கிறதுல சத்தம் இல்லாம அவங்களுக்கான வாக்காளர்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ்வாடி யானை சின்னம் கிடைக்கதான் செய்யுது. இப்போ பகுஜன் திராவிட கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இங்க நிக்குது. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இவங்க போட்டியிடுறாங்க. அதுக்கான நோட்டீஸ் தான் இது. ஸோ இவங்களுடைய வேட்பாளர் பார்த்தீங்கன்னா சீதா. எப்படி ஊருக்கு தக்கன பேரை மாத்தியாச்சு, கட்சி பேரை மாத்தியாச்சு. ஓ, வெல் பிளேயிங். நம்ம ஊர்ல பல அரசியல் தலைவர்கள் பேர் மாத்திட்டு வருவாங்க இல்லையா, அதே போலத்த. ஏன்னா பேர் மாத்தினாத்தான் நம்ம ஆளுகளை வந்து பிடிக்கும். நம்ம நம்ம போலவே இருக்கணும் இல்லையா? தட்சிணாமூர்த்தின்னா டக்குனு ஓட்டு போடுவீங்களா நீங்க? ஓட்டு போடுவீங்களா நீங்க? யோசிப்பீங்க இல்லையா? அதான் சீதா வேட்பாளர் பேர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பட் என்ன நீங்கள் கேட்கக்கூடாது, இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள் கட்சியின் கொள்கை என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ நோட்டீஸ் நம்மகிட்ட வந்துச்சுது. பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சி அமைக்க டைம் இருந்தால் பாருங்க. அமைக்க பகுஜன் திராவிட கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வேண்டுகோள் அப்படின்னு போட்டுட்டு கொண்டு வராங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கொண்டு வந்துட்டு ஆள்கிற கட்சிக்கு இதுதான் இருக்கிறது போல அவங்களோட சிந்தனை சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மதிப்பு. எப்படி டைலாக்ல நல்லா இருக்காங்க இல்லையா? ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு மனுஷன் விட்டே தான் ஓட்டு போட போற, அதை உண்மையா கரெக்டா போடுன்னு சொல்றாங்க. கேட்கற நல்லா இருக்கு. அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எல்லா தலைவர்களையும் உள்ள இழுத்தா தான் ஒரு கூட்டம், ஒரு ஆடியன்ஸ் இருக்குது, எவன் வேணாலும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க போல. முடிவெடுத்து இதுல சொல்றாங்க, எல்லா கட்சியும் உணர்ந்துடுறாங்க. மகாத்மா ஜோதி ஜோதிபா பூலே, சத்ரபதி சாகு மகாராஜா, நாராயண குரு, தந்தை பெரியார், ஐயங்காளி, பிர்ச்சா முண்டா, தியாகி இம்மானுவேல் சேகரனார், அயோத்தி தாசர், சிங்கார வேலர், காமராஜர், பழனி பாபா, தியாகி கான்சிராம் போன்றவர்களின் குருக்களின் இலக்கை வென்றெடுக்க தீவிரமாக செயலாற்றுங்கள். எப்படி வடக்கே இருந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து இங்கே காமராஜர் பேரை போட்டாதான் ஓடும் வண்டி ஓடும் சொன்ன உடனே காமராஜர் பேரையும் போட்டுருக்காங்க. இந்த நோட்டீஸ் ஒருத்தர் ரூபா அடிக்க தான் வரும், ஒரு ரூபா தான் வரும். மொத்தமாக அடிச்சோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் கூட வரும். அடிச்சு கொடுத்துட்றாங்க. அதுல ஒரு ஓட்டு ஒரு ஒரு ரூபா அவ்வளோ ஒரு நோட்டு போட முடியலன்னா ஒரு ஒரு நீங்க கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு காசு கொடுத்துருக்காரு போட்டிருக்காங்க. எப்படி ஆனா நல்லா பண்றாங்க. இதுல வேடிக்கை பாருங்க, இந்த வேட்பாளர் வந்து தேர்தலில் துண்டறிக்கை கொடுக்கும்போது என்கிட்ட கொடுத்தாங்க. வெப்பன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஒரு சிங்க் இல்லையா, சைடில் ஒரு இதெல்லாம் தொங்க போட்டு ஒரு கத்தியில வச்சிருக்காங்க. கேள்வி கேட்டால் குத்தி போவாங்க போல இருக்கு. ஆஹ் நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம்னு காட்டுறாங்க போல. ஸோ இந்த மாதிரியான கட்சிகள் நிறைய தமிழகத்துல திராவிடம் அப்படின்ற பெயர்ல நுழையுது. ஸோ ஏன் திராவிடம், எதுக்கு திராவிடம் நான் உங்கள்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது திராவிடம் தானே ரொம்ப நாளா ஆட்சி பண்ணுது அப்படித்தானே அப்படிங்கிறாரு சம்பந்தப்பட்ட நோட்டீஸ் கொடுத்தவர். சரி, அவருக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இது ஒரு லெட்டர் பேடு கட்சி. இந்த லெட்டர் பேடு கட்சியை பத்தி நம்ம பேசி விமர்சிச்சு என்ன ஆக போகுது இல்லையா? அதனால அதை பத்தி பெருசா அவர்கிட்ட கேட்கல. ஆனா இவர்களுடைய மோட்டிவ் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல மோட்டிவ் தெரிஞ்சுக்கணும். நீங்க சிதறி கிடக்கிற சில வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுறது தெரியாம ஏதோ ஒரு சின்னத்துல போய் போட்டுவிடுவாங்க. சத்தியமா சொல்றேன், தேர்தல் ரிசல்ட் வந்து பாருங்க, ரொம்ப கம்மியா போனாலும் ஒரு ஐநூறு ஓட்டாவது இந்த கட்சி வாங்கிடும். ஐநூறு ஓட்டாவது வாங்கிடும். ஐநூறு ஓட்டுங்கிறது சின்ன நம்பர் நீங்க நினைக்கிறீங்க. இதே தென்காசி சட்டமன்ற தொகுதியில ஆள்கிற இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸ். அதுக்கு முன்பு அதே வேட்பாளர் போட்டிட்டு இருந்தார். ஒரு இருநூத்தி ஐம்பது ஓட்டுலாம் தோத்து போனார் சட்டமன்ற தேர்தலில். அப்போ வந்து அதிமுக எம்எல்ஏவா இருந்துச்சு. அவர் ஜெயிச்சதும் இருநூத்தி ஐம்பது ஓட்டு தான். இப்ப தோத்து போனது அதே ரெண்டு பேர் தான் காம்படிஷன் இருந்துச்சு, இருநூத்தி ஐம்பது ஓட்டு தான் தோத்து போனார். அப்ப இந்த மாதிரியான ஒரு ஐநூறு ஓட்டு, நானூறு ஓட்டு, நூறு ஓட்டுன்னு பிடிக்கக்கூடிய நிறைய லெட்டர் பேடு இயக்கங்கள் இருக்குது. இந்த லெட்டர் பேடு இயக்கங்களுடைய நோக்கமே ஜெயிக்கிறவங்களுடைய காலை வாரி விடுறது, ஜெயிக்கிற நிக்கிற இடத்துல கூடிய காலை வாரி விடுறது, சின்னத்துல குழப்பத்தை ஏற்படுத்துறது. உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த இப்போ நம்ம பிஏபின்னு ஒரு பார்ட்டி உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு லெட்டர் பேடு கட்சி, அங்க தேசிய கட்சின்னு சொல்லுவாங்க. இவங்களும் அந்த தேசிய கட்சி தான் சொல்லிக்கிறாங்க இந்த கட்சியுமே. அது நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை வந்து கைப்பற்றிக்கிச்சு. கைப்பற்றி தேர்தலில் போட்டியிடுறது பத்தொன்பது தொகுதிகளில் வேட்புமனு கொடுத்தாங்க. அப்புறம் ஒன்று ரெண்டுல திரும்பி வாங்கிக்கிட்டாங்க. சில இதுல வேட்புமனு நிராகரிச்சு விட்டாங்க. இப்படிப்பட்ட அந்த கட்சியும் என்ன செய்து விவசாய சின்னத்தை கேட்டு போட்டி போடுது. நம்முடைய நாம் தமிழர் கட்சிக்கான விழுகக்கூடிய வாக்குகளை எப்படி கன்ஃபியூஸ் பண்றாங்க பாருங்க. இந்த அந்த கட்சி பிஏபி கட்சி மூலம் வந்தவங்க. உதாரணத்துக்கு விருதுநகர் எடுத்துக்கிடுங்க. அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருடைய சின்னம் இருக்கிறதுக்கு அப்படியே மேல விவசாய சின்னம் இருக்குது. விவசாய சின்னம் அதுக்கு கீழே தான் இப்ப இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்கிற ஒளி வாங்கி இருக்குது. அப்போ வாக்காளருடைய மைண்ட்ல ஏற்கனவே விவசாய சின்னம்ங்கிறத கொண்டு போய் சேர்த்திருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செட்பேக் ஏற்படும், ஏற்படல. அப்போ நம்ம தேர்தல் ஆணையத்தை கேட்கணும்னு சொல்லுவாங்கன்னா ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல வச்சிருக்கிறோம். ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல ஒரு வேட்பாளருடைய பெயரு, அவருடைய இங்கிலீஷ் லெட்டர்ஸ் எப்படி வருமோ அந்த ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல வச்சிருக்கிறோங்க அப்படின்றத தான் அந்த விளக்க வெங்காயங்கள் விளக்கமா கொடுப்பாங்க.
அதுதான் உண்மையும் கூட, அப்படிதான் வைக்கணும். ஆனா பாருங்க, அது என்ன ஆகும்னு சொன்னா தேர்தலில் போட்டியிடும் போது வாக்காளர்களுக்கு கன்ஃபியூஷன் ஏற்படுத்துறது, ஒரு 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 கன்ஃபியூஷன் ஏற்படுத்தி ஓட்டை பிரிக்கிறது. ஓட்டை பிரிச்சு யார் வெல்றா தோக்குறா அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கிறதுக்கு தள்ளுறது. இப்போ இன்னொரு இன்னும் கொஞ்சம் ஓப்பனா பேசுவோமே. ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் போட்டி போடுறாரு, உங்களுக்கு தெரியும், முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு பலாப்பழத்தை சின்னமா கொடுத்துருக்காங்க, ஓபிஎஸ். அதே ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பேர்ல அங்க ஒரு நாலு பேர் போட்டி போடுறாங்க. எப்படி இவங்க பிடிச்சு எடுத்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நூறு ஓட்டு, இருநூறு ஓட்டு, முந்நூறு ஓட்டு தான் வாங்க போறாங்க இவங்க பூரா. ஆனாலுமே அந்த ஓபிஎஸ்ங்கிற பேருக்கு இருக்க அந்த ஓட்டை சிதைக்கிறது, சின்னத்தை பலாப்பழத்தை கொடுத்துறது. அப்ப எங்க இருக்கும் அது? அஞ்சாவது இடத்துல ஆறாவது இடத்துல எங்கிட்ட போய் இருக்கும், சம்பந்தம் இல்லாம இருக்கும். அப்ப இந்த மாதிரி தான் ஒரு தேர்தலை அணுகிறது ஆள்கிற கட்சிகள். ஆள்கிற கட்சிகள் தனக்கான வாக்காளர்களை ஒரு பக்கம் திரட்டுது, இன்னொரு பக்கம் எதிரணியில் இருக்கிறவனுக்கான வாக்குகளை சிதற வேலையை பண்ணுது. அதை தெளிவா பண்ணும். ஆஹ் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போனோம்னா வர்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சியில இப்ப இருக்கிற பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போட்டிட்டார். அங்க சுயேட்சை வேட்பாளர்கள் மட்டும் கிட்டத்தட்ட பதினைந்து பேர் போட்டி போடுற தகவல், நான் கொஞ்சம் ரெக்கார்ட்ஸ் மறந்துட்டேன், ஆனா குறையாம பத்து பேர் போல போட்டி போட்டாங்க சுயேட்சை வேட்பாளர்கள். ஏன் அந்த தொகுதியில் மட்டும் அவ்வளவு பேர் போட்டி போட்டாங்கிற கேள்வியை நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதே போல ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் நிறைய பேர் போட்டி போட்டாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் போட்டி போடுறது இதுல இருந்து வெற்றி பெறதுக்காக நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாது. அது ரொம்ப ரேரன்றாரு. இந்திய ஜனநாயகம் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு நீங்க போட்டி போடலாங்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் என்ன செய்யும்னா, ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து களத்துல இருந்து கீழே இறக்கணும், கீழே தள்ளணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டம்மி வேட்பாளர்களா ஒரு பத்து பேர் நிப்பாட்டுவாங்க. பத்து பேர் நிப்பாட்டுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, பத்து பேர் நிப்பாட்டுவாங்க. அந்த பத்து பேர் போலத்தான் நான் அந்த கட்சியை பாக்குறேன், பகுஜன் திராவிட கட்சின்ற கட்சியை பாக்குறேன். ஸோ இதுக்கான ஓட் பேங்க்லாம் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஐநூறு ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த ஐநூறு ஓட்டுமே மேல ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறவனுக்கு பாதிப்பு தான். நோட்டாவோட போட்டி போட போற பிஜேபிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா ஜெயிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு அந்த கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சிக்கு பாதிப்பு தான். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் வளர்த்து விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரியான சராசரி வாக்காளர்கள் தான். ஏன் அப்படின்னா ஏதையாவது ஒரு சின்னத்துல குத்திட்டு வருவோம்பா அப்படின்னு குத்துறது. இன்னொரு பக்கம் நோட்டாவில போட போறோம், செல்லாத ஓட்டு, இவங்க ஏதோ நிக்கிறான் எவனோ ஒருத்தன், அவனுக்கு போட்டு விடுவோம், செல்லாத ஓட்டு தானே, கலந்து நம்ம ஓட்டு ஒண்ணு விழுந்து சந்தோஷப்பட்டு இருந்தா அப்படின்னு ஓட்டை போடுறாங்க. அவங்க தான் பிரச்சனை. ஓட்டே போட மாட்டாங்க சொல்றாங்க, அவங்க பெரும் பிரச்சனை இந்த இந்தியாவுக்கு. சரி, என்மன ஆதங்கங்களை இந்த பகுஜன் திராவிட கட்சி சார்பா, பகுஜன் திராவிட கட்சியின் அந்த கான்செப்ட்ல இருந்து சொல்லியிருக்கேன். இது போல பல லெட்டர் பேர்டு கட்சிகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த லெட்டர் பேர்டு கட்சிகள்லாம் தேர்தலில் போட்டியிடுது அப்படின்றத நீங்க நீங்க பார்த்த உங்க தொகுதியில வந்து இந்த மாதிரி துண்டறிக்கைகள் எதுவும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்க கமெண்ட்ல போடுங்க. ஸோ நம்ம மக்களுக்கு தெரியட்டும் எத்தனை லெட்டர் பேர்டு கட்சிகள் இருக்குன்னு. இன்னமும் தேர்தலில் பங்கெடுக்காமல் இருக்கிற லெட்டர் பேர்டு கட்சிகள்லாம் ஒரு சில இருக்குது. உதாரணத்துக்கு தமிழர் முன்னேற்ற படை, தமிழர் முன்னேற்றப்பட தெரியலையா? என்னங்க நீங்க சோசியல் மீடியாவில் இவ்வளவு பெரிய ஆக்டிவிஸ்ட் நீங்க, உங்களுக்கு தெரியலையா? அதாங்க டாக்டர் வீரலட்சுமி ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் போட்டிலாம் போடலை, போட்டி போடலை. அப்புறம் எதுக்கு அந்த கட்சின்னு கேட்காதீங்க. இணையதளத்துல ஃபேமஸ் ஆகிறது மட்டும்தான் அவரோட நோக்கம். அப்புறம் நம்ம நாகை திருவள்ளுவன் போட்டியெல்லாம் போடலை போடலை. அந்த அதிகமான ஒருத்தர் கட்சி வச்சுட்டு அலைஞ்சார, போடலை. அப்ப என்ன பண்றாங்க இவங்க? யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க? சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுவாங்களா? அதுவும் பண்ண மாட்டாங்க. உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் தான் போட்டி போடுவாங்க. ஒரு மாவட்ட கவுன்சிலர்ல போட்டி போடுவாங்க. அந்த மாவட்ட கவுன்சிலரும் திமுகவோட கூட்டணி வச்சு ஒரு ஆதரவு சீட்டை வாங்கி போட்டி போடுவாங்க. இப்ப இந்த பகுஜன் திராவிட கட்சி அப்படின்றது ஏன் அப்படி நம்ம இதை பத்தி ஏன் அவ்வளவு டீட்டெயிலாக சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கட்சி ஒருவேளை ஒருவேளை ஒரு ஏதாவது தப்பி தவறி ஓட்டு மிஷின் தப்பா வேலை பார்த்து கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டை வாங்கிட்டு வச்சுக்கிடுவோமே, இதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இருக்கிற மேஜராக கூட கட்சிகிட்ட டீல் பேசுவாங்க. வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளை ஓட்டு வாங்கியிருக்கேன், என் சார்பு ரெண்டு மூணு பேரை நிப்பாட்டுறேன், ஓட்டை பிரிக்கிறேன், யாரை ஜெயிக்க வைக்கணும் யாரை தோக்கடிக்கணும். இவங்க பேசுவாங்கன்னு சொல்லல, ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இவங்களே பேசுறாங்களா எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா ஒரு எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த கட்சி விதிவிலக்கா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி வாங்கிட்டா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கட்சிட்டும் பேரம் பேசுறது. நான் உனக்கு ஓட்டை பிரிச்சு உன்னை ஜெயிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன், அல்ல அவன் தோற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றான், எனக்கு எவ்வளவு தருது. இந்த டீல் நடக்குதுங்க லெட்டர் பேடு கட்சிகளை வச்சுக்கிட்டு. சும்மா ஒரு பத்து பேர் சேர்ந்தா ஒரு இயக்கத்தை பதிவு பண்ணா அது கட்சி. உண்மையில அதுதான், வேற ஒண்ணுலாம் கிடையாது. நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து வச்சுக்கோங்களேன், பதிவு பண்ணா அது கட்சி. நமக்கு ஒரு சின்ன, நமக்கு ஒரு கொடின்னு சொல்லிட்டு அப்போ சும்மா எங்கிட்ட வருஷத்துக்கு ஒரு கணக்காயிட்டு ஒரு ஆபீஸ் வாடகை ஒரு ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆபீஸை வாடகைக்கு எடுக்க வேண்டியது, வாடகைக்கு எடுத்துட்டு ஒரு போஸ்டரை ஒட்ட வேண்டியது, நிதி தாருங்கள் உறவுகளை நிதி தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி போஸ்டர் அடிச்சு விட்டுட்டு தேர்தலில் பங்கெடுக்கிறது போல காட்டி ஒரு ஃபண்டிங்கை கலெக்ஷனை போடுறது. ஒரு பத்தாயிரம் பேர் தெரியாம நினைச்சா ஓட்டு மிஷின் பேர பத்து ஓட்டு விழுந்துச்சு அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ஓட்டு விழுந்துச்சுனாலும் அதை வச்சுட்டு அங்க இருக்கிற சுயேட்சை வேட்பாளர்ட்டையோ அல்லது உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் போதோ என் கட்சிக்குள்ள ஓட்டு விழுந்திருக்கு, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா வரேன், பிரச்சாரத்துக்கு வரேன், எனக்கு கொஞ்சம் பைசா கொடுங்க, இந்த மாதிரியான வசூல் வேட்டைகளை பண்றதுக்குன்னே சில லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்குது. அந்த லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் நம்ம அடையாளம் கண்டு புறந்தள்ளணும். ஏன்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா புதிதாக ஒரு சக்தி வருது இங்க வளர்த்து விடுவோம்ட்டு பைசா செலவு பண்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணாதீங்க. ஸோ டைம் வேஸ்ட் அப்படின்றது தான் இந்த பகுதியில் ஒரு சொல்ல விரும்புறேன். ஸோ பகுஜன் திராவிட கட்சி நல்ல கட்சியா கெட்ட கட்சியான்னு எனக்கு தெரியாது, அது அந்த கட்சியின் தலைவர் தான் சொல்லணும். அந்த கட்சியை நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னா கான்டாக்ட் நம்பர் போட்டு விடுறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. பட் அவங்க நோட்டீஸ் அடிச்சு கான்டாக்ட் நம்பர் கொடுத்ததுனால நம்ம சரியா தைரியமா கொடுத்துடலாம். அந்த வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, பட் கொள்கைகள் என்னங்கிறத என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. தேர்தல் பணிக்குழுலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்பர் முடிஞ்சா நோட் பண்ணிக்கிடுங்க. செல்ஃபி கேமரால ரிவர்ஸ்ல தான் தெரியும், தெரியுதா? நம்பர் சொல்லணுமா? சைடில் ஒன்று போட்டு விட்றேன், வேணாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு விரும்பினால் பகுஜன் திராவிட கட்சியினுடைய கொள்கைகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் உங்களிடத்துல இந்த மாதிரியான வெட்டியான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, bye bye.